Lanka four ஊடகத்தின் இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழரசுக் கட்சியில் ஸ்ரீதரன், ஸ்ரீநேசன் ஆகியோரை நீக்குவதில் தீவிர திட்டம். அரசியலுக்கு விடை கொடுக்கிறார் மஹிந்த யாப்பா. சம்பந்தனுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் வெளியான தகவல். யாழில் சொந்த காணியை விற்பனை செய்த வெளிநாட்டவருக்கு நேர்ந்த கதி. தமிழ் தேசியத்தை கைவிட்டதா தமிழரசுக் கட்சி? சாணக்கியனின் முகநூல் புகைப்படம். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சவால் விடுத்த நாமல் ராஜபக்ஷ. பொதுத் தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடவுள்ள கட்சிகள். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை அரசியலில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவை சர்வதேச நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்துள்ளன. இவ்வாறான பல மாற்றங்கள் வெறுமனே இலங்கை அரசியலில் மட்டுமின்றி தமிழ் அரசியல் கட்சிகள், முக்கியமாக தமிழ் தேசியம் பேசும் கட்சிகளின் நகர்வுகளிலும் நிகழ வாய்ப்புள்ளதாக அறிய முடிகிறது. கடந்த காலங்களில் தமிழரசு கட்சிக்கு யார் தலைவர் என்ற பிரச்சினை மிக தீவிரமாக பேசப்பட்டது. அதன் பின்னர் தமிழ் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்குவது குறித்து பல விவாதங்களும் நடைபெற்றன. இவ்வாறு ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளிலும் தமிழ் அரசியல்வாதிகள் தமது கருத்து வேறுபாடுகளால் முரண்பட்ட வண்ணமே உள்ளனர். இதன் உச்சக்கட்டமாக தற்போது தமிழரசு கட்சியிலிருந்து ஸ்ரீதரன் மற்றும் ஸ்ரீநேசன் ஆகியோரை நீக்குவதற்கு தீவிர திட்டம் நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை பத்திரிகை ஒன்றுக்கு நேற்று வழங்கிய விசேட நேர்காணலில் அவர் இதனை கூறியுள்ளார். இந்நிலையில் அரசியலில் தாம் மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாற்பத்தி மூன்று வருடங்களாக அரசியலில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்நிலைமையினால் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று தனது எதிர்கால வாழ்க்கையை நடத்தவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தாம் இதுவரையில் எந்த ஒரு தேர்தலிலும் தோற்கடிக்கப்படவில்லை எனவும் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ஆர் சம்பந்தனுக்கு கொழும்பு ஏழு மகாகம சேகர மாவத்தையில் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் அவர் இறந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை அரசாங்கத்திடம் கையளிக்கப்படவில்லை. இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அமைச்சரவையின் ஒப்புதலுடன் அவரது பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்டது. இந்த வீட்டை மீண்டும் அரசாங்கத்திடம் வழங்குவதற்கான முடிவினை மாற்றி புதிய அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் நீதித்துறை மாகாண சபை உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் கையளிப்பதற்கான அமைச்சரவை பத்திரத்தை அன்றைய முன்னாள் தினேஷ் குணவர்த்தனவிடம் அமைச்சு அண்மையில் கையளித்த போதிலும் ஆட்சி மாற்றத்துடன் நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது.
யாழில் தனது சொந்த காணியை விற்பனை செய்த வெளிநாட்டவர் ஒருவரின் பணமானது கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனது காணியை விற்றுவிட்டு அந்த பணத்தினை எடுத்துச் சென்ற வேளையே இவ்வாறு கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கொள்ளை சம்பவமானது நேற்று இரவு ஏழு மணியளவில் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்குவேலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தனது முகநூலில் நேற்றைய தினம் அவருடைய புகைப்படத்துடன் பதிவிட்ட விடயம் தற்போது பலரின் கவனத்திற்கு வந்துள்ளது. முகநூலில் அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், உரிமையுடன் கூடிய அபிவிருத்தியை நோக்கிய தமிழர் தாயகம் என்ற கருத்து பட அவர் இதனை கூறியிருக்கிறார். தமிழரசுக் கட்சி ஆரம்ப காலம் முதல் அபிவிருத்தியை இரண்டாம் இடத்தில் வைத்து தமிழ் தேசியத்தை முன்னுரிமைப்படுத்தியே இதுவரை காலமும் எல்லா தேர்தல்களிலும் போட்டியிட்டு வந்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் கூட தமிழ் தேசியத்தை உறுதிப்படுத்துவதாக கூறிய சஜித்திற்கு ஆதரவாக அவர்கள் செயற்பட்டிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனினும் திடீரென ரா சாணக்கியன் தனது முகப்புத்தகத்தில் அபிவிருத்தியையும் சேர்த்திருப்பது பல கேள்விகளை எழுப்பி நிற்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசியத்தை கைவிட்டுள்ளதா அல்லது தமிழ் தேசியம் இப்பொழுது தேவையில்லாத விடயம் என்று அவர்கள் கருதுகின்றார்களா? நாட்டிலுள்ள ஏனைய கட்சிகள் கூறுவதைப் போலவும் இலங்கையிலே இருக்கின்ற பெரும்பான்மை கட்சிகள் கூறுவதை அபிவிருத்தியை நாங்கள் எட்டிவிட்டால் இனப்பிரச்சினை தானாக தீர்ந்துவிடும் என்கின்ற சித்தாந்தத்திற்கு துணை போகின்றதா அமைகின்றதா? அல்லது இப்போதைக்கு தமிழ் தேசியத்தை வைத்து அரசியல் செய்ய முடியாது என்பதால் அபிவிருத்தியையும் கொண்டு வந்து பொது தேர்தலில் போட்டியிட்டு இடங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக தமிழரசு கட்சி செய்யும் முயற்சியா என்ற கேள்விகள் எல்லாம் மக்கள் மத்தியில் எழுந்து நிற்கிறது. தமிழர் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு இதுவரை காலமும் செயற்பட்டு வந்த தமிழரசு கட்சி திடீரென உரிமையுடன் கூடிய ஒரு விடயத்தை முன்வைக்கின்ற பொழுது இது தமிழரசு கட்சி எடுத்த முடிவா என்று கேட்ட தோன்றுகிறது. மேலும் தமிழரசு கட்சி இது குறித்து யாருடன் கலந்துரையாடியுள்ளது, மக்களிடம் இது தொடர்பான அபிப்பிராயம் பெறப்பட்டதா என்பது போன்ற கேள்விகளெல்லாம் கேட்கப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே சாணக்கியன் தன்னுடைய முகநூல் புத்தகத்தில் பதிவிட்ட தேசியத்தை அபிவிருத்தியையும் சமமாக பார்க்கின்ற அல்லது ஒன்றையொன்று குறைத்து மதிப்பிட்டு பார்க்கின்ற இந்த நிலைமைக்கு என்ன பதில் சொல்லப் போகின்றார்? ராஜபக்ஷகளின் கடந்த ஆட்சி காலத்தில் பல வெளிநாடுகளில் பில்லியன் கணக்கான டொலரை பதுக்கி வைத்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல்கள் காலங்களில் வெளியிட்ட குற்றச்சாட்டுக்களை நிரூபித்து காட்டுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ புதிய ஜனாதிபதிக்கு சவால் விடுத்துள்ளார். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அனுரகுமார வெளியிட்ட கருத்து ஒன்றை தமது எக்ஸ் தளத்தில் காணொலியாக பதிவேற்றி அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். தமது குடும்பம் நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக ஜனாதிபதி உள்ளிட்ட அவரது தரப்பினர் பல வருட காலமாக குற்றம் சுமத்தி வருவதாக நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார்.
குறித்த குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்கும் காலம் தற்பொழுது நெருங்கியுள்ளதாக மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாட்டில் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பல கட்சிகள் ஆதரவு அளித்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதன்படி அண்மையில் நடைபெற்று முடிந்த ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு அளித்த அனைத்து கட்சிகளும் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணியின் கீழ் எரிவாயு சிலிண்டரை சின்னமாக பயன்படுத்தி போட்டியிட உள்ளன.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.